இலக்கை தீர்மானிக்கவும். Set goals. உங்கள் கனவுகளை தெளிவான இலக்குகளாக மாற்றுங்கள். சிறிய, அடையக்கூடிய இலக்குகளுடன் தொடங்குங்கள். நேர்மறை சிந்தனை, பாசிட்டிவ் திங்கிங். என்னால் முடியும் என்று நம்புங்கள். தோல்விகளை பாடங்களாக கருதுங்கள். தினமும் முயற்சி செய்யுங்கள். ஒருங்கிணைந்த முயற்சிகள். சிறிய முயற்சிகள் கூட பெரிய வெற்றிகளுக்கு வழிவகுக்கும். விடாமுயற்சி வெற்றியின் ரகசியம். உடல் அண்ட் மன ஆரோக்கியம். Health is wealth. நல்ல உணவு, உடற்பயிற்சி அண்ட் போதுமான தூக்கம் அவசியம். மன அழுத்தத்தை குறைக்க மெடிடேஷன், தியானம் செய்யுங்கள். நேர மேலாண்மை, டைம் மேனேஜ்மெண்ட். ஒவ்வொரு நிமிடமும் விலை மதிப்பற்றது. முக்கியமான பணிகளை முதலில் முடிக்கவும். தன்னம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். உங்கள் திறமைகளை நம்புங்கள். மற்றவர்களுடன் உங்களை ஒப்பிடாதீர்கள். வெற்றியாளர்களிடம் கற்றுக்கொள்ளுங்கள். Learn from successful people. Role மாடல்களின் வாழ்க்கை கதைகளை படியுங்கள். அவர்களின் நல்ல பழக்கங்களை பின்பற்றுங்கள். தோல்வியை அஞ்சாதீர்கள். Don't fear failure. ஒவ்வொரு தோல்வியும் வெற்றிக்கு ஒரு படி. மீண்டும் எழுந்து முயற்சிக்கவும். மகிழ்ச்சியாக வாழுங்கள். Stay happy. சிறிய விஷயங்களில் மகிழ்ச்சியை கண்டறியவும். நன்றியுணர்வு, கிரட்டியூட் கொண்டு வாழுங்கள். உதவி அண்ட் பகிர்வு, ஹெல்ப் அண்ட் ஷேர். மற்றவர்களுக்கு உதவுவது உங்கள் மனதிற்கு நிறைவை தரும். நல்ல செயல்கள் எப்போதும் நல்ல பலனைத் தரும். வாழ்க்கை என்பது ஒரு வாய்ப்பு, அதை சிறப்பாக்குங்கள். ஸ்ட்ராங்.